திமுகவுக்கு சொந்த புத்தி அந்த காலத்திலையும் கிடையாது. விஸ்வகர்மான்னு சொல்லி பொற்கொல்லர்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அதனால அது மேல ஆயிரம் குறைபாடுகளை சொல்லி, ஆனா அதே திட்டத்தை இப்போது இவருடைய பேர் போட்டு, ஏன்னா மத்திய அரசானுடைய அரசாங்கத்தினுடைய பணம் அது அப்படியே நம்மளுடைய காப்பீடு திட்டம் இருக்குல்ல, அதுல வந்து நம்ம கொடுக்கறதுக்கு மேல கொஞ்சம் எச்சா சேர்த்து கொடுத்துட்டு இவங்க பேரை வச்சுக்கிறது. பிஜேபியினுடைய அத்தனை திட்டங்களையும் அவங்க ஸ்டாம்பை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஸ்டிக்கர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஊர் அறிஞ்சு உலகம் அறிஞ்ச விஷயம். அடியில கனம் இல்லைன்னா வழியில ஏன் பயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்து அறிவு சார்ந்த ஒரு இளைஞர். ஜெயில் மினிஸ்டர் என்ன சொன்னாரு, பதினோரு பேர் போனாங்க, உன் பேர் மட்டும் பெருசா வருது இங்கிலாந்துக்குனாரு. அதுக்குதான் பதில் கொடுத்தாங்க நம்ம சைட்ல இருந்து, எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போனாங்க, உன் பேர் தானே வெளியே வந்துச்சு ஒரு வருஷம் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதானியை பொறுத்த மட்டும் நாம கேட்கிற கேள்வி, ஸ்டாலின் மீட் பண்ணலங்கிறீங்க, உதயநிதி மீட் பண்ணலங்கிறீங்க, யாரு மீட் பண்ணா அதை சொல்லுங்க. அவங்கள்ட்ட யாரு மீட் பண்ணாங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். ஏன்னா பத்திரிகையில இது செய்தி வந்த உடனே, இந்த சந்திப்பு செய்தி வந்த உடனே அன்றைய தேதியில இது ஒரு மிக பிரபலமாக பேசப்பட்டது. இவ்வளவு பேருக்கு தெரிஞ்சு போச்சு, இவ்வளவு பத்திரிகையில வந்துச்சு, நம்ம ஏன் மறைச்சோம்னா மாட்டிக்குவோமே, அதெல்லாம் பத்தி கவலைப்படுறது. ஏன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் வந்து பொய் சொல்றதுக்கு தயங்க மாட்டான். அதனால இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், மற்றவர்கள் ஏமாறுவர் என்று நம்புகிறார்கள், இவர்கள் தான் ஏமாறப் போகிறார். மதத்தை விட நாடு மேலானது என்று நினைக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். மதத்தை விட நாடு, நாடுதான் ஃபர்ஸ்ட், தேசம் முதலிலே என்பது நினைக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். திருமாவளவன் ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர். அவர் பிறந்த மதம் ஒன்று, அவர் இப்போது பின்பற்றக்கூடிய மதம் ஒன்று. ஓட்டுக்காக ஒரு மதம், நோட்டுக்காக ஒரு மதம், அதை பண்றதுதான் திருமாவளவன். அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை உடையாமல் உதிராமல் காணா போகாமல் பாதுகாக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். அதை தகர்க்கிறது இவர்கள். அம்பேத்கர் பேரை வைத்து பிழைப்பு நடத்துகிறார், பணம் சம்பாதிக்கிறார்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுக அரசாங்கம் பாருங்க ஜி, புதுசு புதுசா திட்டத்தை கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல. எப்படி எல்லாம் யோசிப்பாங்கன்னு தெரிஞ்சா நான் கூட திமுகவுக்கு கூட ஓட்டு போட்டிருந்திருப்பேன். கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க. நீங்க இந்த திட்டத்தை எப்படி ஜி பாக்குறீங்க?
தமிழ்ல ஈ அடிச்சான் காப்பிம்பாங்க சின்ன குழந்தைகள். அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு பிஜேபியில நம்முடைய மோடி அவர்கள் கொண்டாந்தாங்க, மத்திய அரசாங்கம், என்டிஏ அரசாங்கம். அந்த விஸ்வகர்மா திட்டத்துல திட்டத்தினுடைய பெயர் விஸ்வகர்மா. ஆனால் அந்த திட்டத்துல கைவினைஞர்கள், பொற்கொல்லர்கள், மரவேலை செய்பவர்கள் என்று ஒரு ஏழு எட்டு I think it is பதிமூணு தொழில்னு நினைக்கிறேன். அந்த தொழிலை சார்ந்தவர்கள் அவங்க அத்தனை பேருக்கும் அந்த மான திட்டம் அந்த திட்டம். அது மட்டுமல்ல, அதுல ஏற்கனவே செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்களை ஊக்குவிப்பதற்கான திட்டம். அதை அப்படியே காப்பி அடிச்சுட்டு அதுக்கு வந்து விஸ்வகர்மான்னு சொல்லி பொற்கொல்லர்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க என்று அதற்கான ஒரு பிராண்டை சொல்லி, அதனால அது மேல ஆயிரம் குறைபாடுகளை சொல்லி, ஆனா அதே திட்டத்தை இப்போது இவருடைய பேர் போட்டு, ஏன்னா மத்திய அரசானுடைய அரசாங்கத்தினுடைய பணம் அது அப்படியே ஆஹ் அதனால இப்ப கூட இந்த இந்த நம்மளுடைய காப்பீடு திட்டம் இருக்குல்ல, அதுல வந்து நாம கொடுக்கறதுக்கு மேல கொஞ்சம் எச்சா சேர்த்து கொடுத்துட்டு இவங்க பேரை வச்சுக்கிறது. அதனால திமுகவுக்கு சொந்த புத்தி எந்த காலத்திலையும் கிடையாது. அது வந்து பிஜேபியினுடைய அத்தனை திட்டங்களையும் அவங்க ஸ்டாம்பை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஸ்டிக்கர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஊர் அறிஞ்ச உலகம் அறிஞ்ச விஷயம். இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் சொல்கிறாரு, முடிஞ்ச என் மேல கேஸ் போடுங்க, அதானி விஷயமா பேசும்போது முடிஞ்ச என் மேல கேஸ் போட்டு பாருங்க, ஜெயில இருந்து வந்த அமைச்சர்லாம் வந்து எங்களை மிரட்டி பாக்குறதா, திமுக மிரட்டலுக்கெல்லாம் வந்து பாஜக பயப்படாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை எப்படி ஜி பார்க்கலாம்?
மடியில கனம் இல்லைன்னா வழியில ஏன் பயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்து அறிவு சார்ந்த ஒரு இளைஞர், வயதுக்கு மீறிய அனுபவம் கொண்ட இளைஞர், மிகப்பெரிய படிப்பு படித்த ஆஹ் பட்டதாரி, அரசியல்ல ரொம்ப வேகமா போறாரு. இவ்வளவு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறதோடு சேர்த்து சுத்தம் இருக்குது, கை சுத்தம், மன சுத்தம், செயல் சுத்தம். இதனால என்னாச்சு, ஊண்டி அடிக்கிறாரு, என்ன முடியுமோ பாரு அப்படின்னு ஊண்டி அடிக்கிறாரு. அதனால தான் வந்து அந்த மினிஸ்டர் வந்து ஜெயில் மினிஸ்டருங்கிறார். ஏன்னா அந்த ஜெயில் மினிஸ்டர் என்ன சொன்னாரு, பதினோரு பேர் போனாங்க, உன் பேர் மட்டும் பெருசா வருது ஆஹ் இங்கிலாந்துக்குனாரு. அதுக்குதான் பதில் கொடுத்தாங்க நம்ம சைட்ல இருந்து, எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போனாங்க, உன் பேர் தானே வெளியே வந்துச்சு ஒரு வருஷம் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆஹ் அந்த அதானியை பொறுத்த மட்டும் நாம கேட்கிற கேள்வி, ஸ்டாலின் மீட் பண்ணலைங்கிறீங்க, உதயநிதி மீட் பண்ணலங்கிறீங்க, யாரு மீட் பண்ணா அதை சொல்லுங்க. அவங்க சொல்ல தயாரா இல்ல, யாருமே மீட் பண்ணலன்னு சொல்ல தயாரா இல்ல, சொல்ல முடியாது அவங்களால. அவங்கள்ட்ட யாரு மீட் பண்ணாங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். ஏன்னா பத்திரிகையில இது செய்தி வந்த உடனே, இந்த சந்திப்பு செய்தி வந்த உடனே அன்றைய தேதியில இது ஒரு மிக பிரபலமாக பேசப்பட்டது. அதுல வந்து யார் மீட் பண்ணாங்கன்னு போடப்பட்டது. இதுல என்ன விஷயம்னா, ஆஹ் ஒரு பானை சோத்தையும் மறைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பச்சையான வார்த்தை சொல்றேன், அயோக்கியர்கள். அதனால அவங்க வந்து இதை மறைக்கிறார்கள். ஆனால் மறைக்கின்ற போது கொஞ்சம் புத்திசாலித்தனமா மறைக்கணும். இவ்வளவு பேருக்கு தெரிஞ்சு போச்சு, இவ்வளவு பத்திரிகையில வந்துச்சு, நம்ம ஏன் மறைச்சோம்னா மாட்டிக்குவோமே, அதெல்லாம் பத்தி கவலைப்படுறது. ஏன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் வந்து பொய் சொல்றதுக்கு தயங்க மாட்டான். அதனால இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், மற்றவர்கள் ஏமாறுவர் என்று நம்புகிறார்கள், இவர்கள் தான் ஏமாறப் போகிறார்கள்.
திருமாவளவன் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு, நாட்டை விட மத நம்பிக்கை மேலானதா அல்லது மத நம்பிக்கையை விட நாடு மேலானதா? அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க முயற்சிக்கிறது பாஜக அரசு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன?
மதத்தை விட நாடு மேலானது என்று நினைக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். மதத்தை விட நாடு, நாடுதான் ஃபர்ஸ்ட், தேசம் முதலிலே என்பது நினைக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். இதை மற்றவர்கள் சொல்லவே முடியாது.
திருமாவளவன் ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர். அவர் பிறந்த மதம் ஒன்று, அவர் இப்போது பின்பற்றக்கூடிய மதம் ஒன்று. இந்தியால தான் அப்படி நடக்கும். ஓட்டுக்காக ஒரு மதம், நோட்டுக்காக ஒரு மதம். அதை பண்றதுதான் திருமாவளவன். அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை உடையாமல் உதிராமல் காணா போகாமல் பாதுகாக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். அதை தகர்க்கிறவர்கள் இவர்கள். திருமாவளவன் அம்பேத்கர் மேல உங்களுக்கு மரியாதை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? அவருடைய செயல்களை எல்லாம் நீங்க பின்பற்றீங்களா? அவருடைய கொள்கைகள் லட்சியங்களா பின்பற்றீங்களா? இல்ல. அம்பேத்கரை ஒரு பெயரை வைத்து, அம்பேத்கர் பெயரை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள், பணம் சம்பாதிக்கிறார்கள். அம்பேத்கர் பேச பேர பேசுறதுக்கு திருமாவளவனுக்கு கொஞ்சமாவது யோக்கியதை இருக்கிறதா? அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்து வருகின்ற ஒரே கட்சி இந்தியால இதுதான். ராகுல் காந்தி மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷனை கையில வச்சுட்டு ஏமாத்தி கொண்டிருக்கிற, காமிக்கிறதுக்காக ஒரே கான்ஸ்டியூஷன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏமாத்துகின்றவர்கள், கையிலே வைத்து காண்பித்து ஏமாத்துகிறவர்கள், நெஞ்சிலே வைத்து செயலிலே வைத்து நாட்டிலே வைத்து காப்பாற்றுகிறவர்கள் பிஜேபி காரங்க. கேட்கறதுக்கு யோக்கியதே கிடையாது திருமாவளவன். காசுக்காக ஒரு மதம், பிறப்புக்காக ஒரு மதம், ஏமாற்றுவதற்கு அவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. அதனால திருமாவளவன் பேச்சை நாங்க ஒரு விஷயமா எடுத்துக்கிறது இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா நேயர்கள்.